வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சேப்பக்கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கிழங்கு வகைகள் பொதுவாகவே அனைத்துமே வந்து மனிதர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதற்கு சேப்பக்கிழங்கும் விதிவிலக்கு கிடையாது. சேப்பக்கிழங்கு மாவில் உயர்ந்த அளவு கார்போஹைட்ரேட் சத்துக்கள் இருக்குது, நார் சத்துக்கள் இருக்குது. பச்சை சேப்பக்கிழங்குல பத்து சதவீதம் கார்போ சத்துக்கள் இருக்குது. சேப்பக்கிழங்கு மாவில் அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து இருக்குது. அதே போல் சேப்பக்கிழங்குல நார் சத்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது. சேப்பக்கிழங்கு மாவுல நார் சத்து முப்பத்தோரு சதவீதம் இருக்குது. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, எண்ணற்ற நுண்ணூட்ட சத்துக்களை உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடிய கிழங்கு வகை தான் இந்த சேப்பக்கிழங்கு. ஸோ சேப்பக்கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சேற்றுப்புண் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு சேப்பக்கிழங்கு எடுத்துக்கலாம். மழைக்காலங்களில் பலருக்கும் சேற்றுப்புண் ஏற்படுவது இயற்கையானது தான். சேற்றுப்புண் போன்ற பாதம் தொடர்பான பாதிப்புகளிலிருந்து சேப்பக்கிழங்கு பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை கட்டுப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். சேப்பக்கிழங்குல பூஞ்சை எதிர்ப்பு தன்மைகள் இல்லாத காரணத்தால பாதத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை கட்டுப்படுத்துறதுக்கு மட்டுமே இது துணை புரிந்து சேற்றுப்புண் வேகமாக குணமாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் முக்கியமாக அந்த சேற்றுப்புண்ணெல்லாம் வந்து நம்ம ஆயில்மெண்ட் வச்சுக்கிட்டு அது இதுன்னு பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருப்போம். ஆனால் சரியாக ஆகாது. நீங்கள் சேப்பக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா அந்த சேற்றுப்புண் வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு சேப்பக்கிழங்கு எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் எல்லாமே உணவு விஷயங்களில் சில கட்டுப்பாடான அந்த வழக்கு முறைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளவே கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை நமக்கு அளிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும். ஸோ இப்போ நீங்கள் சேப்பக்கிழங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் குறைந்த கலோரிகள் இருக்குது, கொழுப்புகள் வந்து அதில் கிடையாது. இதனால் நீங்கள் சேப்பக்கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் எந்த உணவுகளுமே மேற்கொண்டு சாப்பிட மாட்டீங்க. வெயிட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகாது. சேப்பக்கிழங்குல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள், அந்த கொழுப்புகள் இது எல்லாத்தையுமே கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றிரும். ஸோ கொழுப்புகள் வந்து எனர்ஜியாக ஆற்றலாக கன்வெர்ட் ஆகும்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். தொப்பை போன்ற அமைப்புகளை குறைச்சிக்கலாம். அதனால் உடல் எடை குறைக்கிறதுக்கு இயற்கையான ஒரு உணவுகளை எடுத்துக்கணும்னா சேப்பக்கிழங்கையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். விஷ முறிவு மருந்தாக சேப்பக்கிழங்கு உங்களுக்கு வந்து செயல்படுகிறது. சில வகை உணவுகளில் விஷத்தன்மை சிறிது இருப்பதால அது சாப்பிடுபவர்களுக்கு பல விதமான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும். மேலும் பூச்சிகள், வண்டுகள் போன்ற விஷ ஜந்துக்கள் கடித்தாலுமே விஷம் வந்து நம்மளுடைய உடல் முழுவதுமே பரவி நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். சேப்பக்கிழங்கை நீங்க அரைச்சி பூச்சிக்கடிப்பட்ட இடத்துல தடவும் போது உடல்ல பரவக்கூடிய விஷம் முறிய ஆரம்பிக்கும். இந்த சேப்பக்கிழங்கு சாப்பிடும்போது ஏற்கனவே சாப்பிட்ட உணவில் கலந்திருக்கக்கூடிய நச்சுக்கள் முறிந்து உடல் நலத்தை மேம்படுத்தும். ஸோ நீங்கள் வந்து விஷத்தை வந்து ஓரளவு முறிக்கக்கூடிய திறன் பெறணும் அப்படின்னா நீங்கள் சேப்பக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதே போல் பூச்சி கடிப்பட்ட இடத்துலலாம் சேப்பக்கிழங்கு வச்சு நீங்கள் தடவும் போது ஓரளவு அந்த விஷயம் வந்து பரவாமல் உங்களுக்கு வந்து அலர்ஜி எல்லாம் பரவாமல் கண்ட்ரோல் ஆகப்படும். மறுபடியும் நீங்கள் அதுக்கு ஒரு மருத்துவமனை சென்று அதற்கான நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஒரு முதலுதவி போல் அந்த பூச்சி கடிப்பட்ட இடத்துல நீங்கள் சேப்பக்கிழங்கை வச்சு நீங்கள் தடவலாம். மற்றபடி அது மட்டுமே மருத்துவம் அப்படின்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது. உணவுகளில் நீங்கள் நச்சுக்கள் கலந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா ஓரளவு அந்த ஃபுட் பாய்சனை நீக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சேப்பக்கிழங்கு. ஒரே அடியாக வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நச்சுக்களை இதை நீக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சேப்பக்கிழங்கு எடுத்துக்கலாம். நமது உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதோடு வலிமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். சேப்பக்கிழங்கை வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை நம்மளுடைய உணவுகளை சமைத்து சாப்பிட்டு வரும்பொழுது இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதோடு மாரடைப்பு, ரத்த நாளங்களில் நமக்கு கொலஸ்ட்ரால்கள் வந்து படிவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. ஏன்னா ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால்கள் வந்து படிவதால தான் இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் ரத்த நாளங்கள் வழியாக கிடைக்காது. ஸோ இதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற அபாயம் இருக்கும். ஸோ இந்த அபாயங்களை நீக்கி கொண்டு சீரான ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு அளித்து இதய துடிப்பை சீராக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் நமக்கு சேப்பக்கிழங்கு வந்து ஹெல்ப் பண்ணும். செரிமானமின்மை பிரச்சனையை வந்து சரியாகுவதற்கு சேப்பக்கிழங்கு எடுத்துக்கலாம். சிலருக்கு சாப்பிடக்கூடிய உணவு சரிவாக சரியாக வந்து செரிமானம் ஆகாத நிலை இருக்கும். செரிமான கோளாறுகளோட மலச்சிக்கல், வாயு, இந்த மாதிரி பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே போயிடும். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் சேப்பக்கிழங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய மாவு பொருள் ஒரு இயற்கையான மலமிளக்கியாக செயல்படுகிறது. இதை நீங்கள் அளவாக தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து தான் உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறது, அதே போல் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் நார் சத்து இருக்கிறதால அந்த மலம் இறுகி போவது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ எந்த விதமான வயிற்று வலியோ வாயு பிரச்சனையோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கமோ மலச்சிக்கலோ எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. உணவுகள் செரிமானம் ஆகக்கூடிய பிரச்சனை, செரிமானம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு சேப்பக்கிழங்கு ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து சேப்பக்கிழங்கு நலம் பெறுவதற்கு அதை வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ள பாருங்க. நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.